பிரிய மணவனே உன்னா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே பிரிய மனவளே உன்னா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே வாழ்க்கை என்பது நல்லதொரு போராட்டமே வாழ்க்கை என்பது போராட்டமே நல்லதொரு போராட்டமே ஆவிதரும் பட்டயத்தை ஆவிதரும் பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு எடுத்து நாற்றுமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே பிரியமானவனே உன் நாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்த சுகமாயிரு மக பள்ளங்களும் உண்டு பிரயாணத்தில் மேடும் உண்டு பள்ளங்களும் உண்டு மிதித்திடுவாய் தாண்டிடுவாய் மிதித்திடுவாய் தாண்டிடுவாய் மான் கால்கள் உனக்குண்டு மறவாதே மான் கால்கள் உனக்குண்டு மறவாதே பிரிய மாணவன் உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே பிரியமானவளே உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய் படி ஓடு மகளே ஓட்டப்பந்தயம் நீ ஓடுகிறாய் ஓடு மகனே நெருங்கி வரும் பாவங்களை நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே உதறி தள்ளிவிட்டு ஓடு மகளே பிரி நாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே பெரிய மனவனே உன் உன்னாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே லல்ல லா 啦啦啦啦啦啦啦啦啦！啦啦啦啦啦啦啦啦！啦啦啦啦啦啦啦！